ஜனநாயகன் திரைப்படத்திற்கு சென்சார் சான்றிதழ் வழங்க கோரி சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்த இடைக்கால உத்தரவுக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்துல, அதாவது இன்னும் ஸ்ட்ராங்கா சொல்லணும்னா டெல்லி சுப்ரீம் கோர்ட்ல நம்ம பட தயாரிப்பு நிறுவனம் மேல்முறையீடு மனு தாக்கல் பண்ணிருக்காங்க. இந்த வழக்கு அவசர வழக்கா மண்டே அன்னைக்கு விசாரிக்க கோரி சுப்ரீம் கோர்ட்ல ஒரு மனு தாக்கல் கொடுத்திருக்காங்க. இந்த மேல்முறையீட்டு மனுல எந்த ஒரு பிழையும் இல்லாம இருந்துச்சுன்னா வழக்கு வந்து பட்டியலாகும்னு சொல்றாங்க. பிழைனா எழுத்து பிழை இல்ல, ஸ்டேட்மெண்ட் ஸ்ட்ராங்கா இருக்கணும், அதுல என்ன காரணம், எதனால இப்படி பண்றாங்க அப்படின்ற ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருந்துச்சுன்னா அந்த கேஸ் அவசர வழக்கா எடுத்துப்பாங்க. கண்டிப்பா அவசர வழக்கா எடுக்கணும், எடுத்துதான் ஆகணும். நானும் கடவுள் கிட்ட வேண்டுறேன், நீங்களும் வேண்டுங்க. உண்மையிலேயே இந்த இடத்துல படக்குழுவை பாராட்டியே ஆகணுங்க. என்ன காரணம்னா, இந்த டிவிஷன் பெஞ்ச் வழக்கு இருபத்தி ஒன்னாம் தேதியில நமக்கு சர்டிபிகேட்டே கிடைத்தாலுமே சென்சார் போர்டு சும்மா விட மாட்டாங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவாங்க. அந்த சுப்ரீம் கோர்ட்டுக்கு அதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு ப்ரீ பிளானிங்கா வந்தது ரொம்பவே சந்தோஷம். இப்ப எப்படியாவது ஜனவரி பதினாலாம் தேதி மட்டும் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா ஜனநாயகன் பொங்கல் சும்மா தாறுமாறா இருக்கும். ஆசையா தான் இருக்கு, பட் கடவுள் என்ன எழுதி வச்சிருக்காருன்னு தெரியலையே. இதற்கிடையில கலைப்புலி எஸ் தானு அவர்கள் தெறி படம் ரீ ரிலீஸ் ஆவறத கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. ஆனா இந்த தெறி படம் பொங்கலுக்கே ரீ ரிலீஸ் பண்ற மாதிரி ரோகிணி தேட்டர் ஓனரா இருக்கட்டும், ராமுத்து சினிமாஸா இருக்கட்டும், எல்லாருமே ட்வீட் போடுறாங்க. பட் இந்த கேஸ் முடிஞ்ச பிறகு தான் எதையுமே கன்ஃபார்ம் பண்ண முடியும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த சென்னை ஹைகோர்ட் ஒத்தி வச்ச அந்த டேட்டை பாத்தீங்களா? ஜனவரி இருபத்தி ஒன்னு. அதற்கடுத்து ஜனவரி இருபத்தி மூணுல மங்காத்தா ரீ ரிலீஸ். அது வந்து டிஎம்கே பிளானிங் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அதுல எல்லாம் உள்ள புகுந்து நம்ம சண்டை போடக்கூடாது. மங்காத்தா எப்போ வந்தாலுமே அதுக்குன்னு ஒரு மவுஸ் இருக்கு. இப்ப இந்த ஜனவரி மந்த்ல நமக்கு ரெண்டு ஆப்ஷன் தாங்க இருக்கு. ஒன்னு ஜனவரி பதினாலு, இன்னொன்னு ஜனவரி முப்பது. இதை தாண்டி போனா பிப்ரவரி மார்ச் தான். இந்த வழக்கு அவசர வழக்கா எடுக்கிறாங்களா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். நமக்கு நம்பிக்கை போயிடுச்சு, இருந்தாலும் ஒரு நம்பிக்கையோட இருப்போம்.